தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் எங்கள் அழைப்பின் பேரில் நெடுநேரத்துக்கு முன்னதாகவே வந்து காத்திருக்கிற உங்களுக்கு நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாளினை தமிழ்நாட்டிலேயே ஒப்புமை காட்ட முடியாத அளவுக்கு விழாவாக எடுத்து இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் வாஜ்பாய், உள்துறை அமைச்சர் எல் கே அத்வானி, ராணுவ அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ராமதாஸ் உள்ளிட்ட காஷ்மீர் முதலமைச்சர் என் நண்பர் டாக்டர் ஃபரூக் அப்துல்லா, பஞ்சாப் முதலமைச்சர் பாதல், பர்காஷ் சிங் பாதல், இப்படி எண்ணற்ற தலைவர்களை கொண்டு வந்து கடற்கரையிலே மறுமலர்ச்சி பேரணி மாநாடு என்று தொண்ணூத்தி எட்டிலே நாங்கள் நடத்தினோம். வைப்பது எல்லா கட்சிகளும் பார்த்தால் மாறி மாறி கூட்டணி வைத்திருப்பார்கள். நாங்கள் கடைசியாக எடுத்த முடிவு, நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு எடுத்த முடிவு, ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த முடிவு, இந்துத்துவ சக்திகள், சனாதன சக்திகள், ஆர் எஸ் எஸ், பிஜேபி தமிழகத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று கருதி தமிழ்நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று மூர்க்கத்தனமாக அவர்கள் இறங்கி வருகிறார்கள். இந்த கட்டத்தில் திராவிட இயக்கத்தை நாயரும் நடேசனாரும் தொரவாட் நாயரும் நடேசனாரும் பிட்டி தியாகராயரும் பதியன் போட பேரறிஞர் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அந்த எஃகு கோட்டையை எழுப்ப, டாக்டர் கலைஞர் அதை நிர்மாணித்ததை பரிபாலித்து வர, இவ்வளவு எத்தனையோ லட்ச தொண்டர்கள் ரத்தமும் ஏர்வும் சிந்தி பாதுகாக்கப்பட்ட திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதன் மூலமாக திராவிட இயக்கத்தை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றிவிடலாம் என்று இந்த சக்திகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் பின்னணியிலே முழுமூச்சாக நாங்கள் கைப்பற்றுவோம் தமிழ்நாட்டை என்று வருகிற போது நம்முடைய கடமை, எங்கள் இயக்கத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் திராவிட இயக்க ரத்தம் ஓடுகிற குருதியை கொண்டவர்கள். திமுகவுக்குத்தான் முதலிலே அவர்கள் குறிவைத்து தாக்க நினைக்கிறார்கள். அதுதான் வலுவான கட்சியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு இருக்கிற வலிமையை ஸ்பார்டா வீரர்களைப் போல என்னோடு இருக்கிறார்களே தமிழ்நாடு பூராவிலும், இந்த சக்தியை விரயம் செய்துவிடக்கூடாது.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பக்கபலமாக அரணமைத்து தர வேண்டும். இந்த அடிப்படையில் தான் திமுக கூட்டணியிலே நாங்கள் உடன்பாடு கொண்டிருக்கிறோம். அதே நிலைப்பாடுதான் இன்றைக்கும். இன்றைக்கும் இந்துத்துவ சக்திகள் தர்ம சத்வத் என்ற மாநாட்டை அகமதாபாத்திலே அலகாபாத்திலே போட்டு இந்தியா என்று இனிமேல் யாரும் அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இந்திக்கும் சமஸ்கிருதம் தவிர மொழிக்கு இடமே கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கும் இனி ஓட்டு கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் இனி ஓட்டு கிடையாது. ஆகவே மதச்சார்பின்மை என்ற கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை. தலைநகர் டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்ற வேண்டும் என்று போட்ட மாநாட்டு பிரகடனத்தை வட வட மாநிலங்களிலே விநியோகித்தார்கள். இது அவர்கள் உள்ள கிடக்கை. இதை இடம் கொடுக்க மாட்டாது தமிழ்நாடு. மானமும் வீரமும் ரோசமும் கொண்டிருக்கக்கூடிய தமிழகம், திராவிட இயக்கத்தால் பாதுகாக்கப்பட்டு வந்துள்ள தமிழகம், இப்பொழுது சோதனையான நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக மற்றுமோர் அரணாக இருந்து இந்துத்துவ சக்திகள் உள்ளே நுழைய விடாமல் முறியடிப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்ற விதத்தில் நாங்கள் செயல்பட்டு வருகிற இந்த சூழ்நிலையில் வருகிற செப்டம்பர் பதினைந்தில் திருச்சி மாநகரில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். லட்சக்கணக்கானவர்கள் எப்படி இதற்கு முன்பு நடைபெற்ற எழுச்சி பேரணிக்கு வந்தார்களோ, மறுமலர்ச்சி மாநாடு திருச்சிக்கு வந்தார்களோ, அதே போல இம்முறையும் தமிழகமே திரண்டு வரும். என்னோடு இருக்கிற தோழர்கள் பெரும் வசதியற்றவர்கள் தான், காசு இல்லாவிட்டாலும் மாசற்ற மனம் கொண்டவர்கள் தான். அவர்கள் நம்ம தலைவரே கேபினட் மந்திரி வேண்டான்னு சொன்னாரே, நமக்கென்ன பதவி என்ற உறுதியோடு தமிழகம் பூராவிலும் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறார்கள். அது ஏழு மண்டலங்களாக பிரித்து அந்த செயல் வீரர்களை சந்தித்து செப்டம்பர் பதினைந்து திருச்சி மாநாட்டை கடந்த கால வரலாற்று மாநாடுகளைப் போல நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த ஏழு மண்டலங்களில் ஒன்று மதுரை மண்டலம். இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்டங்களின் செயல் வீரர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போதிருந்தே மாநாட்டு விளம்பரத்தை சுவர்களிலே எழுதவும், மாநாட்டு விளம்பரத்தை தட்டி போர்டுகளிலே வைக்கவும், சினிமா திரையரங்கங்களிலே அந்த மாநாட்டை பற்றி சிலைடு போடவும், நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இன்று நான்மாடக்கூடல் மதுரையிலே இந்த கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது.
மாதிரி திராவிட கட்சியில வந்து கட்சி தான் ஒரு அதிமுக. அவங்களும் பாஜக கூட தான் கூட்டணி போட்டு இதே திராவிட கட்சி தான் ஒழிப்பதற்கு போராடுறாங்க. திமுகவுக்கு எதிர்த்து தான் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்க.
அண்ணா திமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை.
சார், இன்னைக்கு விஜய் வந்து அவரோட நிலைப்பாடு அறிவிச்சிட்டாரு, தனியா தான் நிக்க போறேன்னு. அதிகாரத்துல ஆட்சியிலையும் பங்கு தரேன்னு சொல்றாரு. நீங்க எதுவும் கன்சிடர் பண்றீங்க?
நாங்க திமுக தலைமையிலான அணியில உறுதியா இருக்கிறோம். விஜய் கலை உலகிலிருந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அவர் கருத்துக்களை சொல்கிறார். அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.